நண்பர்களே கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு மட்டை சரிஞ்சு கிடக்குது. இது எதுக்கு சரிஞ்சு கிடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு மெயின் ரீசன் என்னென்னா காண்டாமிருகம் பூச்சி. அது மாதிரி இந்த காண்டாமிருகம் பூச்சி இருக்கிறதுக்கான அறிகுறியை கண்டுபிடிக்கிறதும் இப்படி கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஏதாவது ஒரு மட்டை சரிஞ்சு கிடக்கும், இல்லைன்னா குருத்தில் இப்படி கொஞ்சம் சும்பி கொஞ்சம் பாதி ஓலை இல்லாமல் இருக்கும். அப்புறம் இன்னொரு இருக்குங்க, இன்னொரு ஓலை, இந்த ஓலையிலையும் இருக்குங்க எப்படி மட்டை ச சரிஞ்சு சரிஞ்சு கிடக்குன்னு அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த மட்டையை அது வந்து குருத்து கீழே இந்த மட்டை வந்து இந்த மட்டை வந்து இங்கே உள்ளே இருக்கும்போது அது வந்து சாப்பிட்ருக்கும். அந்த சாப்பிட்ட உடனே அந்த மட்டை வந்து அப்படியே பலன் இழந்து கீழே வந்து எப்படி ஒடிஞ்சு விழுந்துருக்கு பாருங்க. அதே மாதிரி தான் இந்த குருத்தும், இந்த குருத்து வந்து உள்ளே இருக்கும்போது கடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இப்போ இருக்கான்னு கேட்டிங்கன்னா இப்போ இல்லை. ஏன்னா அது தெரிஞ்சிடும் இருக்குதுனாலே அந்த அது தின்னுட்டு அந்த வெளியே கக்கக்கூடிய அந்த நார் வந்து தெரிஞ்சிடும். அதனால் இப்போதைக்கு இல்லை. ஆனால் இனிமேல் வந்துச்சுன்னா உடனே அதை எடுத்து கொன்றணும். ஏன்னா கேட்டிங்கன்னா அது ரெக்கை இருக்கும். நான் ஒரு தடவை பார்த்து எடுத்திருந்தேன். அதுனா இன்னொரு வீடியோவில் எடுத்து அதை வந்து எடு எப்படி கண்டுபிடிக்கலாம், எப்படி எடுக்கலாம்னு சொல்லி போடுவேன். இதுனா தென்னை மரம் வச்சுருக்கவங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். தென்னை மரம் வச்சுருந்தோம்னா இப்படி ஒரு அறிகுறி போய் இருந்துச்சுன்னா அது காண்டாமிருகம் பூச்சிக்கு தான் காரணம். இதுனா தென்னை மரத்தையே பாதிக்கும். ஏன்னா ஒரு மட்டை போயிட்டுனால அந்த தென்னை மரத்துலேருந்து கொஞ்சம் வீரியம் கம்மியாயிரும். இன்னொரு மரம் இருக்கா, அந்த மட்டை என்ன இருக்கா, அந்த ஓலை சரிஞ்சு கிடக்கா, அதே தான். இப்படிப்பட்ட க காரணங்கள் இருந்துச்சுன்னா, ஒரு அறிகுறி இருந்துச்சுன்னா அந்த தென்னை மரத்துலேருந்து காண்டாமிருகம் பூச்சின்னு இருக்கு இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் இன்னொரு வீடியோவில் அதை எடுத்து போடலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.